நரகம் பை டான் பிரவுன் அத்தியாயம் பத்தொன்பது. அந்த மோசமான அபார்ட்மெண்ட் வாசலில் நின்று கொண்டிருந்த ஏஜென்ட் ப்ரூடர் தான் எதை பார்த்திருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள முயற்சித்தார். இங்கு எப்படிப்பட்டவர்கள் வசித்திருப்பார்கள்? அலங்காரங்கள் சிதைந்து போய் தாறுமாறாக இருந்தன. அதை பார்க்கையில் பட்ஜெட் போட்டு ஒரு கல்லூரி அறைக்கு மரஜாமான்கள் செய்ததைப் போல் இருந்தது. ஏஜென்ட் ப்ரூடர் அந்த கூடத்தின் கீழே இருந்து அவருடைய ஆட்களில் ஒருவன் அழைத்தான். நீங்கள் வந்து இதை பாருங்கள். புரூடர் கீழே கூடத்திற்கு இறங்கி வந்தார். உள்ளூர் காவல்துறை இன்னுமா லெங்டனை பிடிக்கவில்லை என்று அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. புரூடர் இந்த விஷயத்தை தங்களுக்குள்ளேயே வைத்து தீர்த்து கொள்ள வேண்டும் என்றுதான் நினைத்தார். ஆனால் லெங்டன் தப்பித்தது அவருக்கு குறைவான தேர்வுகளையே வழங்கியிருந்தது என்பதுடன் உள்ளூர் காவல்துறையின் உதவியையும் சாலை தடுப்புகளையும் நாட வேண்டிய தேவையை ஏற்படுத்திவிட்டது. மிக வேகமான ஒரு மோட்டார் பைக்கினால் புதிர் பாதைகளைப் போல் இருக்கும் இந்த புளோரன்ஸ் தெருக்களில் புரூடரின் வேன்களை கடந்து சுலபமாக தப்பித்து சென்றுவிட முடியும். பாலிகார்பனேட்டல் செய்யப்பட்ட அந்த வேன்களின் ஜன்னல்கள் மற்றும் துளையிட முடியாத டயர்கள் ஆகியவை அவற்றை ஊடுருவ முடியாதவை ஆக்கினாலும் அவற்றின் கனத்த எடையினால் அந்த வேனை வேகமாக நகர முடியாதவையாகவும் ஆக்கிவிட்டிருந்தன. வெளி நபர்களுடன் ஒத்துழைக்க மாட்டார்கள் என இத்தாலிய காவல்துறையின் மீது தனி மரியாதையே உண்டு. ஆனால் புரூடரின் நிறுவனத்திற்கு குறிப்பிடத்தகுந்த செல்வாக்கும் உண்டு. காவல்துறை, தூதரகங்கள் போன்றவற்றில் நமக்கு தேவை என்று கேட்கும்போது அது ஏன் என்று யாரும் கேள்வி கேட்க துணியக்கூடாது. புரூடர் அந்த சிறிய அலுவலகத்திற்குள் நுழைந்தார். அங்கே அவருடைய ஆட்கள் நின்ற நிலையில் லேடெக்ஸ் கையுறை அணிந்தபடி டைப் செய்து கொண்டிருந்தனர். புரூடர் மேசையை நோக்கி சென்றார். இது லெங்டனின் கம்ப்யூட்டர் போல் தெரியவில்லை என்றான் ஒரு டெக்கி. இது எஸ் சி என்ற இனிஷியல் உள்ள ஒருவரின் பெயரில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. விரைவில் அதற்குரிய முழுமையான பெயரையும் கண்டுபிடித்து விடுவேன். புரூடர் காத்திருக்கையில் மேஜையில் இருந்த காகித கட்டுகளின் மீது அவருடைய பார்வை சென்றது. அவற்றை கையில் எடுத்த அவர் ஒழுங்கற்ற அந்த வரிசையை கவனித்தார். லண்டன் குளோப் தியேட்டரைச் சேர்ந்த ஒரு பழைய நுழைவுச் சீட்டு மற்றும் தொடர்ச்சியான செய்தித்தாள் கட்டுரைகள். புரூடர் அவற்றை படிக்க படிக்க அவருடைய கண்கள் விரிந்து கொண்டே சென்றன.
அந்த ஆவணங்களை எடுத்துக்கொண்ட புரூடர் கூடத்திற்கு திரும்பி வந்து தன்னுடைய பாஸை அழைத்தார். நான் புரூடர் பேசுகிறேன் என்றார் அவர். நான் லெங்டனுக்கு உதவியது யார் என்பதை கண்டுபிடித்து விட்டேன். யார் அது? பாஸ் திரும்ப கேட்டார். புரூடர் மெதுவாக மூச்சை இழுத்துவிட்டார். நீங்கள் இதை நம்ப மாட்டீர்கள். இரண்டு மைல்களுக்கு அப்பால் பறந்து கொண்டிருந்த தன்னுடைய பி எம் டபிள்யூவில் வயந்தா சாய்ந்து உட்கார்ந்திருந்தாள். அவளுக்கு எதிரில் வேகமாக வந்து கொண்டிருந்த காவல்துறை வண்டிகளின் சைரன்கள் அலறிக் கொண்டிருந்தன. நான் மறுக்கப்பட்டிருக்கிறேன், அவள் நினைத்து கொண்டாள். சாதாரணமாக அந்த மோட்டார் சைக்கிளின் ஃபோர் ஸ்ட்ரோக் என்ஜினின் மென்மையான அதிர்வு அவளுடைய நரம்புகளை ஆசுவாசப்படுத்த உதவியது உண்டு. ஆனால் இன்று அப்படி இல்லை. வயந்தா அந்த கன்சார்டியத்திற்காக பனிரெண்டு வருடங்கள் வேலை பார்த்திருக்கிறாள். கள உதவியாளர் என்பதில் இருந்து வியூக ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு உயர்ந்து உயர் மதிப்பு வாய்ந்த ஃபீல்டு ஏஜென்ட் பொறுப்பிற்கு வந்திருக்கிறாள். என்னிடம் இருப்பதெல்லாம் என் தொழில் வாழ்க்கைதான். களப்பணியாளர்கள் ரகசிய வாழ்க்கை வாழ வேண்டும். இடைவிடாத பயணம், நீண்ட மிஷின்கள் போன்றவை எல்லாம் சேர்ந்த எந்த ஒரு உண்மையான வெளியுலக வாழ்க்கையும் அல்லாது உறவுகளையும் தடை செய்துவிடும். நான் இதே மிஷினில் ஒரு வருடமாக வேலை செய்கிறேனே என்று அவள் நினைத்து கொண்டாள். தலைவர் துப்பாக்கி விசையை அழுத்திவிட்டார் என்பதையோ அல்லது அவளை சட்டென்று தூக்கி எறிந்துவிட்டார் என்பதையோ அவளால் இன்னமும் நம்ப முடியவில்லை. பனிரெண்டு மாதங்களாக கன்சார்டியத்தின் இதே கிளையண்டிற்கான உதவி தேவைகளை வயந்தாதான் பார்வையிட்டு வந்திருக்கிறார். அந்த கிளைண்ட் ஒரு வினோதமான பச்சை நிற கண்கள் கொண்ட மேதை. தன்னுடைய போட்டியாளர்களாலும் எதிரிகளாலும் துன்புறுத்தலுக்கு ஆளாகாமல் தன்னுடைய வேலையை செய்து முடிப்பதற்காக மட்டுமே காணாமல் போக விரும்பியவர். அவர் எப்போதாவதுதான் பயணம் செய்வார், பெரும்பாலும் யாருக்கும் புலப்படாமல். ஆனால் பெரும்பாலான நேரங்களில் வேலை செய்தபடியே இருப்பார். அந்த மனிதர் என்ன வேலை செய்கிறார் என்று வயந்தாவுக்கு தெரியாது. ஆனால் அதிகாரம் மிகுந்த மனிதர்கள் அவரை கண்டுபிடித்து விடுவதில் இருந்து பாதுகாப்பது மட்டுமே ஒப்பந்தத்தில் அவளுக்கு குறிப்பிடப்பட்டிருந்த வேலை. வயந்தா இந்த சேவையை மிக சரியான தொழில்முறையுடன் செய்து வந்தாள். எல்லாம் மிக சரியாக இருந்தது. மிக சரியாக. அது நேற்று இரவு வரை. வயந்தாவின் உணர்ச்சி ரீதியான நிலையும் தொழில் வாழ்க்கையும் எப்போதையும் விட இப்பொழுது மிகவும் கீழ்நோக்கிய நிலையில் இருந்தன.
நான் இப்பொழுது வெளியில் இருக்கிறேன். மறுக்கப்படும் நெறிமுறை எனப்படும் அது செயல்படுத்தப்பட்டால் அதில் சம்பந்தப்பட்ட ஏஜென்ட் தன்னுடைய தற்போதைய மிஷினை கைவிட்டுவிட்டு அந்த களத்தை விட்டு உடனடியாக வெளியேறிவிட வேண்டும். அந்த ஏஜென்ட் பிடிபட்டால் அவரை பற்றிய எல்லா விஷயங்களையும் கன்சார்டியம் கை கழுவிவிடும். உண்மையை அதன் தேவைக்கேற்ப மாற்றிக்கொள்ளக்கூடிய கன்சார்டியத்தின் சர்ச்சைக்குரிய இயல்பை பற்றி தெரிந்த ஏஜென்ட்டுகளுக்கு நிறுவனத்துடனான தங்களுடைய அதிர்ஷ்டத்தை சோதித்து பார்ப்பது பற்றி நன்றாகவே தெரியும். மறுக்கப்பட்ட இரண்டு ஏஜென்ட்டுகளை பற்றி மட்டுமே வயந்தாவுக்கு தெரியும். விசித்திரம் என்னவென்றால் அவர்கள் இருவருமே அவள் மீண்டும் பார்க்கவில்லை. அவர்கள் வழக்கமான மறுசீராய்விற்கு வரவழைக்கப்பட்டு வேலையை விட்டு நீக்கப்பட்டிருப்பார்கள் என்றும் கன்சார்டியத்தின் ஊழியர்களுடன் மீண்டும் தொடர்பு கொள்ளக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டிருப்பார்கள் என்றே வயந்தா யூகித்து வந்திருக்கிறாள். ஆனால் இச்சமயத்தில் வயந்தாவால் அதை உறுதியாக சொல்ல முடியவில்லை. நீ அதிகம் யோசிக்கிறாய், அவள் தனக்குத்தானே சொல்லிக்கொள்ள முயற்சித்தாள். இரத்த வெறி பிடித்த கொலையை விட கன்சார்டியத்தின் செயல்முறைகள் மிக மிக நேர்த்தியானவை. அப்படியிருந்தும் ஒரு புத்தம்புது சில்லிடல் தன்னுடைய உடல் முழுவதும் பாய்வதை அவரால் உணர முடிந்தது. புரூடரின் குழு வந்த கணத்தில் அந்த ஓட்டலின் மேற்கூரையிலிருந்து கண்காணாமல் எங்கேயாவது சென்றுவிட அவசரப்படுத்தியது அவளுடைய உள் உணர்வுதான். ஒருவேளை அதுதான் தன்னை காப்பாற்றியிருக்கிறதோ என்று வயந்தா ஆச்சரியப்பட்டாள். நான் இப்பொழுது எங்கே இருக்கிறேன் என்று யாருக்கும் தெரியாது. வேயல் டெல் போஜியோ இம்பீரியலின் மெலிந்த நேர்பாதையில் வடக்கு நோக்கி வயந்தா சென்று கொண்டிருக்கையில் கடந்த சில மணி நேரங்களில் தனக்கு ஏற்பட்ட மாற்றங்களை வயந்தா உணர்ந்து கொண்டாள். நேற்றிரவு தன்னுடைய வேலையை தற்காத்து கொள்வது பற்றி அவள் கவலைப்பட்டாள். இப்பொழுது தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வது பற்றி மட்டுமே அவள் கவலைப்படுகிறாள்.